எங்களோட கோரிக்கை என்ன, எங்களுக்கு இந்த மேனேஜரை நீங்க இடமாற்றம் செய்யுங்க. இந்த மேனேஜர் வந்து இப்ப கூட ஒரு பத்து பேரை வந்து வாகனம் விட்டு ஏத்துறாரு. அப்ப எவ்வளவு ஒரு தைரியத்தோட ஒரு ஒரு சர்வாதிகாரம் மாதிரி செஞ்சுட்டு இருக்காரு. என்னத்துக்கா நீ எங்க எங்களுக்கு இப்படி இப்படி அடக்குமுறையில வச்சுக்கிட்டு நீ பதினோராம் நாள் வரையும் எங்களை ஒரு மனுஷனா மதிக்கலன்னா அப்ப உன்னிட்ட தான் இருக்குது. தமிழை எப்படி செத்து போனாலும் பிரச்சனை இல்லை. எங்களோட உரிமை போராட்டம். எங்கள்கிட்ட கேட்கிற என்ன, எங்க பெண்களை தரவரா காய்ச்சது, எங்களுக்கு ஒழுங்கான வேலை வாய்ப்பு தரல, அறுநூத்தி எண்பது ஏக்கரை வந்து கையாளாத ஒரு மேனேஜ்மெண்ட் வேணாம், எங்களுக்கு தேவையில்லை. அதெல்லாம் அழகுல தானே, கஷ்டமான வேலை தானே உப்பள வேலை.
தொழிற்சங்கங்களால் உருவாக்கப்பட்ட தங்களுடைய அரசாங்கம் இப்போது தொழிலாளர்கள் மீது மிகவும் கேவலமான ஒரு அடக்குமுறை ஒன்றினை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது என்பதையும் அதற்குரிய மிகச்சிறந்த உதாரணம் ஆனையிறவு உப்பளத்தில் தொழிலாளர்கள் வெளியேற்றப்பட்டு இருக்கிறார்கள், அவர்களுடைய தொழில் மறுக்கப்பட்டிருக்கிறது என்பதை தாங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா?
நீ மம்பட்டி களவு எடுத்துட்டு போனீங்க, உங்களோட ஆட்கள் உப்பு களவு எடுத்தீங்க, மம்பட்டி புடி களவு எடுத்தீங்கன்னு சொல்லி சில்லியான விஷயங்களை வந்து சொல்லி சொல்லி எங்களை டாமினேட் பண்றாங்க ஒழிய கேவலமா தான் உப்பளத்துல வேலை பார்க்குற எங்களை வந்து ரொம்ப ஒரு கேவலமா இவர் வந்து எங்களை பாக்குறாரு. முப்பதாயிரம் கிலோ முப்பதாயிரம் கிலோ லொரியை வந்து ஒரு பெண்களால வந்து ஏத்த முடியாது, அது இம்பாசிபிள். அதை வந்து கட்டாயமா வந்து பெண்களை வந்து ஏத்தி தான் ஆகணும், ஏன்னா வந்து இந்த இடத்துக்கு போய் ஆகணும்னு சொல்லி அவங்க வலுக்கட்டாயமா வந்து எங்களை பொம்பளை ஆட்களை வந்து அடிமைத்தனத்தோட இவங்க செஞ்சிருக்காங்க.
உப்பு இல்லையா? அந்த காலத்தில் உப்பு இல்லையா? உப்பு இருந்தது நல்லமா. இப்ப உப்பு இல்லை, ஒன்றும் இல்லை.
lankasri நேயர்களுக்கு வணக்கம். நாங்கள் இப்பொழுது வந்திருப்பது ஆனையிறவு உப்பளம். எனக்கு பின்னால் நேஷனல் சால்ட் லிமிடெட் நிறுவனம் இருக்கின்றது கம்பெனி. அதற்கு நடுவிலே இந்த இடத்திலே தொடர்ந்து பதினோரு நாட்களாக தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்டு வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வரும் இந்த மக்கள் தொடர்ச்சியாக பதினோரு நாட்கள் இரவு பகலாக இந்த இடத்திலே ஒன்று கூடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இப்பொழுது நாட்டில் உப்பு பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. ஆங்காங்கே உப்பு கொள்வனவு செய்து கொள்ளக்கூடிய வசதிகள் இல்லை, உப்பு விலை உயர்ந்திருக்கின்றது. இப்படியெல்லாம் இருக்கின்ற நேரத்திலே இன்று உப்பு நாட்டில் பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. இந்த நிலையில் இங்கு இந்த உப்பு கம்பெனிக்கு முன்பாக இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் பதினோராவது நாளாகவும் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது. வடக்கில் எங்களுக்கு தெரியும், மூன்று அமைச்சர்கள் அரசாங்கத்தின் சார்பில் இருக்கின்றார்கள். அவர்கள் இது பற்றி என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள், இது பற்றி உரிய தரப்பினரிடம் பேசுகின்றார்களா? மக்கள் பலத்தினால் பாராளுமன்றம் சென்றவர்கள் மக்களுடைய பிரச்சனைகளை இன்று பார்த்துக் கொள்கின்றார்களா? அவர்களுக்கு அந்த கோரிக்கைகளுக்கான பதில்களை பெற்றுக் கொடுக்க முயற்சிக்கின்றார்களா என்று கேட்டால் அது இன்னமும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. இந்த நிலையில் lankasri நாங்கள் பொறுப்பு வாய்ந்த ஊடகமாக இன்று நேரடியாக இந்த மக்களுடைய பிரச்சனைகளை முழு உலகிற்கும் வெளிப்படுத்த எங்களுடைய செய்திக்குழுவினர் நாங்கள் இன்று நேரடியாக களத்திற்கு வருகை தந்திருக்கின்றோம்.
ஆனையிறவு உப்பளம் இந்த இடத்திலே ஆர்ப்பாட்டம், அங்கு வேலைகள் மெல்ல மெல்ல நகர்ந்த வண்ணம் இருக்கின்றது. பார்லிமன்றத்தில் ஒவ்வொரு விதமாக பேசப்படுகின்றது. இந்த மக்கள் அவற்றையெல்லாம் நிராகரிக்கின்றார்கள். உண்மைக்கு புறம்பான பல விடயங்கள் ஆங்காங்கே பேசப்படுகின்றது. அப்படி எதுவும் இல்லை என்று இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிற மக்கள் கூறுகிறார்கள். ஆகவே மக்களுடைய கருத்து என்ன என்பதை இப்பொழுது நீங்கள் இந்த காணொளியில் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
என்னோட பதினோரா நாள் இவங்களும் வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை. எங்களோட உரிமை உரிமை பதினாலு தொடர்ந்து ஆரம்பம்.
தொடர்ந்து பதினோராவது ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பிச்சது நீங்க தானே. அப்ப அரசாங்க தரப்புல இருந்து அன்னைக்கு பார்லிமெண்டத்துல சொல்றாரு, அர்ச்சுனா தலை அர்ச்சுனா வந்து ஆக்களை போட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் செஞ்சதாங்க, அந்த பாத்தீங்களா?
ஓ ஆ அர்ஜுனா வந்து எங்கள்கிட்ட வந்து கதைச்சது, என்ன என்ன பிரச்சனை? நான் அப்படி பார்த்தேன், யூடியூப்லாம் பார்த்தேன், என்ன பிரச்சனை? எல்லாருமே இந்த வந்த முன்னாள் பாராளுமன்ற எக்ஸ்எம்பி சந்திரகுமார் ஐயாவும் வெயிலுக்குலேருந்து போராடுறோம்னு சொல்லி இந்த டெண்டு சரி உரிமை கோரி போராடுறீங்க, இந்த டென்ட் வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அர்ஜுனா போகும்போது ஒரு வார்த்தை நான் நம்பலை. அர்ஜுனா வந்து எல்லாருமே நான் வந்து பயந்தது மட்டும்தான். என்ன பயந்ததுன்னா, அர்ஜுனா வந்து ஏதாவது ஒன்று சொன்னால் அது வந்து சிரிப்பாக போயிருமோ, சீரியஸாக போகாதோ, அப்படிதானே நம்ம யூடியூப்ல கேளிக்கை மாதிரி தானே பார்க்குறது. அவள் வரும்போது நான் முதல் நாள் பயந்தது உண்மை உண்மை தான். முதல் நாள் பயந்தது என்னத்துக்கு இது நம்மளோட போராட்டம் தானே, கேள்வியை கேட்போம்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் போராடினோம். அதுக்கு அர்ஜுனா சொன்னார் வந்து நான் கண்டிப்பாக பார்லிமெண்டத்தில் இதை பற்றி நான் பேசுகிறேன் பொண்ணு. இவர் பேசினது எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது. பார்லிமெண்டத்தில் எடுத்து எல்லாருக்கும் கேட்க வச்சது எனக்கு சந்தோஷமா இருக்குது. அதை நினைச்சு நான் அவருக்கு நன்றி சொல்கிறேன், வாழ்த்துக்கள் சொல்கிறேன். மற்றபடி அவர் என்ன இத்தனை பேரையும் அவர் வந்து கூப்பிட்டு வச்சு வெளியே வந்து இவனோ செஞ்ச தப்புனால தான் நாங்கள் வெளியே வந்தது. நாலு மாசமா எங்களுக்கு வந்து ஒழுங்கான வேலை வாய்ப்பு தரல. நாலு மாசமா என்ன சாப்பிடுவோம்? நான் பதினெட்டாயிரம் ரூபா சம்பளம், இருபதாயிரம் ரூபா சம்பளம் எடுத்திருக்கேன். இருபதாயிரம் ரூபா காணுமா? நானாவது பரவாயில்ல, இருபதாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா, நாலாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா எடுத்த சனங்கெல்லாம் இருக்கு. ஆ காணுமா எங்களுக்கு? அப்ப ஒரு யாரை இல்லை, ஒரு பொம்பளை ஒரு ஆகணும். மூணு மாசம் வந்து மூணு மாசம் நீ மேனேஜ்மெண்ட்டுக்குள்ள மூணு நாலு மாசம் நீ வந்து நீ வந்ததோடையே உங்களோட திமிர்த்தனத்தையும் உன்னோட இதையும் காட்டும்போது எவ்வளவு கவலையா இருக்கும் எங்களுக்கு. யாரையாவது கொஞ்சமா மதிச்சு கதைக்கிறியா? எத்தனை வருஷமா, பத்து வருஷமா வேலை செய்யற ஆட்கள், ஒன்பது வருஷமா, நாலு வருஷமா வேலை செய்யற நாங்க எங்களுக்கு ஒரு மரியாதை நீ கொடுக்கலாம் தானே? மரியாதையும் கொடுக்குற தரைக்குறைவா பேசுறது. வேலைக்கு வந்தா வேலையில போ. இன்னைக்கு வேலைக்கு வந்தா இபிஎஃப் நம்பரோட நாங்க இருக்கோம். கேட்டா சீசன் நாங்க நாங்க இழுத்த உப்பை தான் இன்னைக்கு ஜேசிபியை போட்டு லொரி லொரியா நீங்க வெளியே அனுப்பிட்டு இருக்கீங்க. நாங்க ஏன் லொரியை நாங்க மறிச்சு வச்சிருந்தோம்னா எங்களோட கோரிக்கை நிறைவேறும். எங்களோட கோரி நாங்க வேற மாவட்டங்களுக்கு போக வேணாம், அப்புறம் போல எங்களோட உப்பு எல்லா இடத்துக்கும் போனா எங்களுக்கு பெருமை தானே, எங்களுக்கு சந்தோஷம். ஆணையர் உப்பு எல்லாருக்கும் போனா எங்களுக்கு சந்தோஷம் தானே.
அதுல ஒரு விடயம் சொல்லப்பட்டது, வடக்குல இருக்க உப்பு வந்து தெற்குக்கு போக கூடாது அப்படின்னு யாராவது சொன்னாங்களா?
என்னத்துக்கு நாங்க சொல்லணும் அதை? எங்களோட உப்பு எல்லா இடத்துக்கும்
அந்த விடயம் பார்லிமெண்டத்துல பேசப்பட்டது.
මේගොල්ලෝ කියනවා මොකද? එතන ඉන්න සේවකයෝ දහ දෙනෙක් විතර අරගෙන ඒගොල්ලෝ කියනවා වාඩියෙන් මං කියන්නම් හරිද? මං කියන්න මං කියන්නම්.
ඒගොල්ලෝ කියනවා හරිද? මේගොල්ලෝ ගිහිලා කිව්වේ මොකද නේද? උතුරේ ලුණු දකුණට එවන්න එපා කිව්වා. මාර ලුණු, උතුරේ ලුණු, අලිමංකඩ ලුණු, උතුරේ ලුණු දකුණට එවන්න එපා කිව්වා. හරිද? ඒක තමයි උතුරේ ලුණු දකුණේ ලුණු කියලා ලුණු නෑ බොස්. හරිද? ඔයාලා ඒ කාලේ හදාගත්ත ප්‍රභාකරන්ගේ ලුණු ඒව නෑ දැන්. හරිද?
ஆஹ் அதெல்லாம் பச்சை போய் பிரபாகரன் உப்பு நாங்க ஏன் பிரபாகரன் உப்பை வைக்கிறது? அந்தால தானே ஏற்கனவே எல்லாம் முடிச்சிட்டீங்க தானே, மறுபடியும் அந்தால கொண்டு வந்து இடைக்கில சேர்க்கிறீங்க. நாங்க இனவாதம் கதைக்கிறோமா, நீங்க இனவாதம் கதைக்கிறீங்களா? ரஜ உப்புன்ற பேர் எங்களுக்கு வேணாம். ஆணையர் உப்புன்னு வைங்களேன். நாங்க கேட்டா ஆணையர் உப்புன்னு வைங்களேன், அது எங்களோட கோரிக்கை. நாங்க ரிப்பன் வெட்டும் போதே ஆணையர் என்ன ரஜ உப்புன்னு சொல்லும் போதே நாங்க வந்து என்னத்துக்கு ரஜ உப்புன்னு வைக்கணும், ஆணையர் உப்புன்னு தானே எங்களுக்கு ஆரம்பத்துல சொன்னாங்க அவங்க. ஏன் வைக்கணும்னு அப்பவே நாங்க கொந்தளிச்சோம். இந்த எலெக்ஷன் முடிய வரைக்கும் தான் நாங்கள் அமைதியா இருந்தோம். ஏன்னா இதுக்கு முன்னுக்கு நாங்க வந்து போ ஏதாவது போராட்டம் பண்ணியிருந்தா இவங்க சொல்லியிருப்பாங்க எலெக்ஷனுக்காக போராட்டம், அந்த ஓட்டுக்காக போராடிடுவோம். அதை தாண்டி மறுபடியும் மறுபடியும் நாங்கள் போராட்டத்தை வச்சா இப்போ கொண்டு வந்து வைக்கிறாங்க. அர்ஜுனா கொண்டு வந்து விட்டாராம், வேற யாரோ கொண்டு வந்துட்டா. அது அந்த ஆட்கள் யார் நம்மளை விடுறதுக்குன்னா எங்களோட உரிமை போராட்டம். எங்கள்கிட்ட கேட்குறேன், எங்க பெண்களை தரவராக காய்ச்சது, எங்களுக்கு ஒழுங்கான வேலை வாய்ப்பு தரல, சுழல் முடிச்சில வந்து எங்களுக்கு வேலைகள் கொடுக்குறது, ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வேலை கொடுக்குறது. அறுநூத்தி எண்பது ஏக்கரை வந்து கையாளாத ஒரு மேனேஜ்மெண்ட் வேணாம், எங்களுக்கு தேவையில்லை. இந்த மேனேஜரை போட்டு சிங்கள மேனேஜரை கொண்டு வா. ஏற்கனவே எங்களுக்கு சிங்கள மேனேஜர் இருந்தாரு, அவர் நல்ல ஒரு மனுஷன். அதெல்லாம் அழகுல தானே, கஷ்டமான வேலை தானே உப்பள வேலை. இந்த மேனேஜர் வந்து இப்ப கூட ஒரு பத்து பேரை வந்து வாகனம் விட்டு ஏத்துறாரு. அப்ப எவ்வளவு ஒரு தைரியத்தோட ஒரு ஒரு இதோட செஞ்சிட்டு இருக்காரு, ஒரு சர்வாதிகாரம் மாதிரி செஞ்சிட்டு இருக்காரு. இவர் ஒரு தமிழ் மேனேஜர் தான். வேணாம், எங்களுக்கு தேவையில்லை, ஒரு சிங்கள மேனேஜரை கொண்டு வா, அனுபவமிக்க உள்ள ஆளை கொண்டு வா. இதை வந்து கையால எங்களெல்லாம் கையாளக்கூடிய ஒரு ஒரு ஆளுமையை கொண்டு வான்னு தான் நான் கேட்கிறோம். இதுல என்ன இனவாதம் இருக்கு, இதுல என்ன அரசியல் இருக்கு? எங்கட உப்பு எங்கட உப்பு உங்க எங்கட உப்பு பேக்கிங் பண்ணும்போது ஆணையர் உப்புன்னு தான் நாங்க அதை தானே கேட்கிறோம். என்னத்துக்கா நீ எங்க எங்களுக்கு இப்படி இப்படி அடக்குமுறையில வச்சுக்கிட்டு நீ பதினோராம் நாள் வரையும் எங்களை ஒரு மனுஷனா மதிக்கலன்னா அப்போ உன்னோட தான் இருக்குது. தமிழை எப்படி செத்து போனாலும் பிரச்சனை இல்லை அண்ணா. நாங்க வந்து கவர்மெண்டோட எந்த எதிர்ப்புமே இல்லைண்ணா. எங்களுக்கு கவர்மெண்ட் வந்து எதுக்குமே எங்களுக்கு நன்மை செஞ்சுதா தீன்மை செஞ்சா எங்களுக்கு தெரியாது. நாங்கள் ஓட்டு போட வேண்டிய கடமை நாங்கள் ஓட்டு போட்டோம். எங்களுக்கு உண்மையாக நாங்கள் இந்த இதுக்குள்ள ஜெயில் மாதிரி தான் இருக்க முள்ளுக்குள்ள. எங்களுக்கு வெளி உலகம் எங்களுக்கு தெரியாது. வீட்டுக்கு போனால் ஃபோன் பார்ப்போம், படுப்போம், கொள்வோம், மறுபடியும் வெளியே வந்து வேலை செய்வோம். இவ்வளோ தான் கவர்மெண்ட். இதுல வந்து இவர் வந்து ஜிஎம்முக்கு என்ன சொல்றாரு, ஜிஎம் வந்து மேலிடத்துக்கு போகுதா போகலையான்றது எங்களுக்கு தெரியல. நாங்க நிறைய கோரிக்கை வைக்கிறது மேலிடத்துக்கு போகுதா இல்லையான்னு தெரியல. எங்களுக்கு வாகன வசதி இல்லை. கோணாவிலேருந்து வந்து கிளிநொச்சிக்கு வரணும்னா கிளிநொச்சிக்கு வந்து கிளிநொச்சி பஸ் பிடிச்சி இங்கே வரணும். இந்த தட்டுவம் கொட்டி நான் மூணு நாலு கிலோமீட்டர் தூரம் அங்கிருந்து மக்கள் வரணும். அப்புறம் போல வரணியிலிருந்து வரணியிலிருந்து இங்க வர்றாங்க வேலைக்கு. இப்போ இவங்கெல்லாம் வந்து ஒரு வாகனம் விட்டோன்னு சொல்லி சொல்லியிருக்காரு, வாகனம் விட்டோமா,
අපි ඒගොල්ලොන්ට ඒගොල්ලොන්ට දුන්නා E P F දෙනවා, ට්‍රැවලින් ඇලවන්ස් දෙනවා, වාහනයක් දෙනවා, එන්න ගමන් පහසුකම් දෙනවා. ඒ සේවකයින්ට ප්‍රශ්නයක් නෑ.
பச்சை பொய் எல்லாமே. அவருக்கு வாகனம் விட்டோன்னு சொல்லி இந்த மேனேஜ்மெண்ட் சொல்லியிருக்கு போல இருக்கு. அவருக்கு கைத்தொழில் அமைச்சருக்கு தெரியாது வாகனம் விட்டோன்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு பார்லிமெண்ட்ல சொல்றாரு, நாங்க வாகனம் விட்டு ஏத்தி நாங்க வேலை செஞ்சோம்னு. வாகனமே விட்டது கிடையாது. உள்ளுக்குள்ள வந்து ஒரு ஆம்புலன்ஸ் கிடையாது, எங்களுக்கு வந்து ஒரு முதலுதவி கிடையாது, ஒரு எப்படி சொல்றது எதுவுமே இல்லை எங்களுக்கு. ஒரு அதான் சொல்றோம், மாட்டு பட்டி மாட்டு பட்டி மாதிரி தான் எங்களை வச்சு வழி நடத்தினாங்க. ஆனா உடனே பதினோராவது நாள் நான் இப்ப ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கவர்மெண்ட் ஞாயிற்றுக்கிழமை நீங்களே சொல்லுங்க, ஞாயிற்றுக்கிழமையில வேலை நடக்குமா கவர்மெண்ட் ஆஃபீஸில்?
ஞாயிற்றுக்கிழமை போலீஸ் பந்தோசோட லொரி எடுத்து அனுப்புறீங்க. நாங்கள் லொரியை மறிக்கிறோம் என்னத்துக்கு? எங்கட கோரிக்கையை நிறைவேற்றி நீ லொரி அனுப்பப்பா. இளங்குமரனையா வந்தாரு. இளங்குமரனையா வந்து என்ன சொன்னார்? லொரி அனுப்புன்னு தான் சொன்னார்.
அனுப்புறதுக்கு உங்களை வழி
எங்களுக்கு வழி எங்களுக்கு வழியெல்லாம் சொல்லல. உங்களோட கோரிக்கையை நாங்க நிறைவேற்றுறோம், மேனேஜ்மெண்ட் இப்ப மாத்த முடியாது, லொரியெல்லாம் அனுப்புங்க. அவர் வந்ததுக்கு அப்புறமெல்லாம் அவ்வளவு போலீஸ் போட்டது. போலீஸ் ஒரு போலீஸ் ரெண்டு போலீஸ் இல்ல, நூத்தி இருபது போலீஸ் போட்டது. மூணு டிவிஷன் போலீஸ். முல்லத்தீவுல இருந்து பெரிய பெரிய ஆட்கள் எத்தனை ஸ்டார் வந்தாங்கன்னு கூட எங்களுக்கு தெரியாது. அவ்வளவு போலீஸ் வந்துச்சு. இங்க இருந்து அங்க கேட் வரையும் இருந்துச்சு போலீஸ். எங்களுக்கு மதிப்பு தரவே இல்லை அவர். இது வரைக்கும் அன்னைக்கு வந்த மனுஷன் இன்னைக்கு வரைக்கும் வரல. அப்ப என்னங்க வருது மக்களுக்காண்டி?
இப்போ உப்பை வெளியேற்ற நாங்கள் சொன்னதுக்காண்டி எங்களுக்கு உப்பு இப்போ ஆனாலும் உப்புலாம் மட்டும் பேக் பண்ணி இங்கே ஒரு பேக்கிங் இருக்கு, பேக்கிங் எல்லாம் வந்துருக்கு. அதுல ஒரு முப்பது பேரை நாற்பது பேரை போட்டால் எங்களுக்கு தேர்ன வேலை போட்டு தர வேண்டிய அவசியம் இல்லை தானே. அப்போ இங்கேயா பேக் பண்ணி உப்புலாம் அனுப்புங்க. இப்போ நாங்கள் உப்பை மாதிரி அனுபவம் மற்ற காரணம் வந்து எங்களுக்கு இது வேலை வேணுமன்றாங்க. ஆனால் உலக நாட்டுக்கு எங்களை செய்தி வந்து மற்றவர்களாக மாறி போயிடும். என்னன்னா நாங்கள் வேறு இடங்களுக்கு எங்களை உப்பை கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் அப்படி எங்களை வேலை வாய்ப்பு வேணும் எங்களுக்குனால இங்கேயே பேக் பண்ணால் அதுக்கு ஒரு பத்து பேரை இருபது பேரை போகும். ஏன்னா மிச்ச எங்களை வேலையெல்லாம் தரலாம் தானே. எங்களை குறிக்கோள் இதுதான். இவன் இவருக்கு இவருக்கு மேலே அது யார் வந்தவர் வந்து எங்களை பிரச்சனை கோரிக்கையெல்லாம் சொல்ல அவர் தஞ்சை வாய் மூலம் எங்களுக்கு இன்னும் போட்டில் போடையில ஒரு நாலு கோரிக்கை நாங்கள் உங்களை நீங்கள் சொன்ன மாதிரி செய்கிறோம்னு சொல்லி எல்லா கோரிக்கை தானே வாய் மொழியாக சொல்லிட்டு இருக்கிறேன். அதுக்கான முடிவு சொல்லிடுறோம். இந்த மேனேஜர் மாற்றம் வேணும்னு கேட்க மேனேஜரை இப்போதைக்கு மாற்றிடா மூன்று மாதம் அவகாசம் என்னத்துக்கு ஆடியா முதல்ல இருந்த மேனேஜருக்கு எங்களோட பிரச்சனை இல்லாமல் எங்களோட வேலையை நல்ல முறையில் நடந்திருந்த ஒரு மேனேஜர் வர அவன் பிரச்சனைங்க திடீர் திடீர்னு தூக்கி எறிஞ்சுச்சுனா இப்போ எங்களை லேபர்ஸுக்கு பிரச்சனை என்னன்னா ஏன் இந்த மேனேஜர் தூக்கிறோம்? அப்ப நாங்களும் அந்த அளவு அடிமையாகவும் இருந்து தொழில் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி எங்களோட கீழ்த்தரமா தான் நினைச்சிருக்கிறோம்.
ஆகவே இன்று நாங்கள் எங்களுடைய செய்தி குழுவினரோடு இப்பொழுது இந்த பகுதியில் இடம்பெறுகின்ற பதினோரு நாட்களாக இடம்பெற்று வருகின்ற இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பிலே நேரடியாக களத்திற்கு வந்து இந்த மக்களின் பிரச்சனைகளை கேட்டறிந்து முழு உலகிற்கும் இந்த காணொலியினூடாக நாங்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டம் இன்னும் நாட்கள் அதிகரித்து தொடருமா அல்லது உடனடியாக ஒரு தீர்வு கிடைத்து இந்த பிரச்சனைகள் இத்தோடு முடிந்து அவர்களுடைய கோரிக்கைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா என்று நாமும் அவதானித்து வண்ணம் இருக்கின்றோம். இந்த விவகாரம் தொடர்பில் தொடர்ந்தும் பேச நாம் தயார். ஆகவே மக்களுடைய கருத்துக்களை தான் நீங்கள் கேட்டீர்கள். தொடர்ந்தும் lankasriயுடன் இணைந்திருங்கள். lankasri செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பரந்தாமனுடன் நான் டில்ஷான் வின்சன்.